அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம். அத்தியாயம் 2. கண்டுபிடிப்பு. ஹென்றி இவர் விமான பணியாட்களின் தலைவன். பயணத்தின் போது பயணியர் சாப்பிட்டவற்றிற்கான விலைப்பட்டியலை இருக்கை விட்டு இருக்கை நகர்ந்து அவர் அவரிடம் துரிதமாக சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார் இவர். இன்னும் அரை மணி நேரத்தில் விமானம் கிரைடான் அடைந்துவிடும். பயணியர் கொடுத்த டாலர் தாள்களையும் வெள்ளி நாணயங்களையும் பவ்யமாக நன்றி தெரிவித்து பெற்றுக்கொண்டிருந்தார். இவர் சாப்பிட்டதற்கு உண்டான பணம் பெற நிற்கிறார் என்பதை கூட கவனிக்க கண்ணில்லாதது போல அப்பாவும் பிள்ளையும் விடாமல் காரசாரமாய் பேசிக்கொண்டே இருந்தனர். இவர்களிடமிருந்து சாப்பிட்டவற்றுக்குண்டான பணத்தை தவிர இனாமாய் ஒரு வெள்ளி கூட பெயராது என்று அறிந்த ஹென்றி அடுத்த இருக்கைக்கு சென்றார். பயணத்தின் போது ஏற்படக்கூடிய குமட்டல் அவஸ்தைக்கு பயந்து பாய்ரோ கண்மூடி இருந்ததையும் இரண்டாம் எண் இருக்கையில் இருந்த பயணப்பெண் கண்மூடி இருந்ததையும் தூங்குகிறார்கள் என அர்த்தப்படுத்தி கொண்டான் ஹென்றி. இருவரும் பயணத்தின் போது ஒன்றும் சாப்பிட்டிருக்கவில்லை. ஆனாலும் பலமுறை இந்த விமான சேவையில் பறந்துள்ள அந்த இரண்டாம் இருக்கை பெண்மணி நல்ல இனாம் தரும் குணத்தவள். எனவே அவரை எழுப்புவதில் இறங்கினார் ஹென்றி. மேடம், இன்னும் சற்று நேரத்தில் விமானம் மளமளவென தரை நோக்கி இறங்க ஆரம்பிக்கும். எழுந்திருக்கிறீர்களா? விமானம் தரையிறங்கும் போது இடுப்பு பட்டை போட்டுக்கொள்ள வேண்டியது அவசியமாகையால் பதில் தராதிருந்த இரண்டாம் எண் இருக்கை பயணியான கிசலியின் தோளில் சன்னமாய் கை வைத்து அழைத்தார் ஹென்றி. அவர் எழுந்திருக்கவில்லை. கையில் அழுத்தத்தை கூட்டி அவர் உடலை சற்று அசைத்து பார்த்தார். அவரது உடல் இன்னும் முன்னால் வளைந்து எதிர்பாராது தோய்ந்து போனதுதான் விளைவாய் இருந்தது. முதுகோடு சேர்த்து தோய்ந்த அவர் முகத்தை சரி செய்து அமர்த்திய ஹென்ரியின் புருவங்கள் பயமாய் முடிச்சிட்டு கொண்டன. கண் அகல ஹென்றி முகம் வெளிரியது. இரண்டாவது பணியாள் ஆல்பர்ட் ஹோ என்று வாயை பிளந்தே விட்டான். விளையாட்டுக்கு தானே சொல்கிறாய்? கிடையாது, நிஜம். ஆல்பர்ட்டுக்கு நடுங்கவே ஆரம்பித்து விட்டது. நிஜமாகவா ஹென்றி? படு நிச்சயமாய். மாரடைப்பாயிருக்குமோ? இன்னும் சில நிமிடங்களில் கிரைடானுக்குள் தரையிறங்கி விடுவோம். ஒருவேளை அவர் இப்பொழுதுதான் மூர்ச்சையாகியிருந்தால்?
என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அவர் இறந்து விடாமல் மூர்ச்சையான நிலையிலேயே இருந்தால்? இப்படி கேட்டுக்கொண்ட ஹென்றி உடனடியாய் ஏதாவது முதல் உதவி செய்தால் அவரை பிழைக்க வைத்து விடலாமா என கருதினார். துரிதமானார். ஒவ்வொரு இருக்கையாய் பயணியரை நெருங்கி குனிந்து முணுமுணுப்பாகவும் ரகசியமாகவும் இடையூறுக்கு மன்னிக்க, நீங்கள் மருத்துவரா என விசாரித்தார். நார்மன் கேல், நான் ஒரு பல் மருத்துவர். என்ன சமாச்சாரம்? என்னால் உதவ முடியுமா என ஏறக்குறைய எழுந்தே விட்டார். நான் ஒரு மருத்துவர் என்று அறிமுகம் செய்து கொண்ட மருத்துவர் பிரையன் என்ன சமாச்சாரம் என்றார். அதோ எல்லோருக்கும் முன் இருக்கையில் ஒரு பெண்மணி இருக்கிறார். அவர் இருக்கும் நிலை என்னை சங்கடப்படுத்துகின்றது என்று அழகாய் விளக்கினார். ஹென்றி காட்டிய இருக்கை எண் 2 நோக்கி விரைந்தார் பிரையன். அவர்கள் கவனிக்காதபடி ஹெர்குல் பாய்ரோவும் தொடர்ந்து விரைந்தார். நல்ல கருப்பு உடை அணிந்து இருக்கை எண் 2இல் வளைந்து சுழிந்து தோய்ந்திருந்த நடுத்தர வயது பெண்மணியை நோக்கி முதுகு வளைத்து குனிந்தார் பிரையன். அந்த முகத்தை பார்த்த மாத்திரத்தில் யாருக்கும் கேட்கா வண்ணம் ஓ என்று நம்பிக்கை இழந்த வார்த்தையை உதித்தார். மருத்துவர் பிரையனின் பரிசோதனை 10 நொடிகள் கூட நீடிக்கவில்லை. நிமிர்ந்தார். இவர் இறந்திருக்கிறார் என்று முடித்தார். மாரடைப்பு போல் ஏதாவது இருக்குமோ என்று உடனடியாய் கேட்ட ஹென்றிக்கு முழு பிரேத பரிசோதனை செய்யாது அப்படியெல்லாம் என்னால் எதுவும் ஸ்திரப்படுத்தி சொல்ல முடியாது என்று மருத்துவ ரீதியாய் கணீரென்று பதில் தந்த மருத்துவர் பிரையன், கடைசியாய் இவரை பார்த்தது எப்பொழுது, அதாவது உயிருடன் என்று கேட்டார். ஹென்றி யோசித்தார். வழக்கமாய் எங்கள் வாடிக்கையாளர்களை வரவேற்க நாங்கள் அளிக்கும் தேநீர் கொண்டு வந்து தந்தபோது நலமாய்தான் இருந்தார். அது நடந்தது எப்பொழுது? ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னால் இருக்கலாம். பிறகு பயணத்தின் நடுவில் கவனித்த போதெல்லாம் தூங்கிக் கொண்டிருப்பதாய் நினைத்தேன். ம்ஹும் என்று மறுத்த மருத்துவர் பிரையன், குறைந்தபட்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே இவர் இறந்துவிட்டார் என்றார். இவ்விதமாய் நிகழ்ந்த சம்பாஷணை சுற்றுமுற்றும் இருந்தோரிடம் ஈடுபாட்டை ஏற்படுத்திற்று. எல்லா தலைகளும் இவர்களையே குறிவைத்து திரும்பின. கழுத்திலிருந்து பிடுங்கிக் கொண்டு வந்து விடுவது போல தலைகள் இவர்கள் பேசுவதை கேட்க ஆர்வமாய் நீண்டன. மறுபடியும் திடீர் அடைப்பாய்தான் இருக்கும், இதயமோ மூளையோ என்று நம்பிக்கையாய் ஆலோசித்தார் ஹென்றி. இவருடைய உறவுகள் பல மாரடைப்பு, மூளை செயலிழப்பு போன்றவற்றால் இறந்தவர்களே. எனவே ஹென்றிக்கு அடைப்பு என்னும் விளக்கத்தில் பிடிப்பிருந்தது. மருத்துவர் பிரையன் எந்த முடிவையும் தர இணங்கவில்லை. புதிரான ஒரு தோல் குலுக்கலை மட்டுமே அவர் முன்வைத்தார்.
இப்பொழுது மருத்துவரின் தோளின் பின்னாலிருந்து ஒரு குரல் எழுந்தது. பயண குமட்டலுக்கு பயந்து கழுத்துப்பட்டையை முகமெங்கும் சுற்றியிருந்த ஹெர்குல் பாய்ரோவின் குரல் அது. மருத்துவத்துறையில் ஜாம்பவானாக விளங்கும் ஒரு மருத்துவரிடம் ஆலோசனை சொல்லப் போகிறோம் என்ற மரியாதை பாய்ரோவின் குரலில் பூரணமாய் இருந்தாலும் வந்த அவரது குரல் மர்மமான உணர்வை பிரதிபலித்தது. அதோ அங்கு அங்கு என்று மரித்து கிடந்த பெண்மணியின் கழுத்து பகுதியை சுட்டிக்காட்டிய துப்பறியும் நிபுணர், அங்கு கழுத்து பகுதியில் ஏதோ ஒரு காயம் தெரியவில்லை என்று கேட்டார். உண்மைதான், சீரிய சிந்தனையோடு சொன்னார் பிரையன். ஒரு பக்கமாய் சாய்ந்து கிடந்த கிசல்லியின் கழுத்து காயத்தினை வாகாக காட்டியது. அவரது தொண்டை பகுதியை ஒட்டி சிறு துளை உண்டாகியிருந்த தடயம் தென்பட்டது. அந்த பெண்மணி இறந்து விட்டதாய் சொல்கிறீர்கள், கூடவே அவரது கழுத்தில் இப்பொழுது உருவான காயம் உள்ளது. இப்படி சொல்லி விந்தையாய் பார்த்தனர் பிரெஞ்சு அப்பாவும் பிள்ளையும். உடனேயே சிறு விடலையான ஜீன், நான் ஒரு ஆலோசனை தரலாமா என்று அனுமதி கேட்டு வாங்கி கொண்டு, இங்கு ஒரு குளவி பறந்து கொண்டிருந்தது. ரொம்ப சிறுசு கிடையாது, கொஞ்சம் வளர்ந்ததுதான். அதை நான் கொன்று கூட போட்டேன் என்று பேசிவிட்டு அவனது தேநீர் கோப்பைக்குள் கிடந்த குளவியை சுட்டி காட்டினான். இந்த குளவி கொட்டி பாவம் இப்பெண்மணி இறந்திருக்க வாய்ப்பேதும் இல்லையா? அது போல நடந்த சில சம்பவங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றான். பிரெஞ்சுக்காரர்களிடம் இன்னும் இந்த விந்தை தணியவில்லை. இது சாத்தியம்தான் என ஒப்புக்கொண்டார் மருத்துவர் பிரையன். நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். சிறு பாம்பு கொத்தி, தேள் கொட்டி, குளவி கொட்டி. மிக நல்ல விளக்கம் தந்தாய் நீ. அதிலும் இதய சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் மிக துரிதமாய் இறந்து விடுவார்கள். நான் இப்பொழுது என்ன செய்ய சார் என்றார் ஹென்றி. விமானம் தரையிறங்க போகின்றது. சரி சரி என்று தனது இருக்கைக்கு திரும்ப எத்தனித்த மருத்துவர், இப்பொழுது ஒன்றும் செய்வதற்கில்லை, உடலை யாரும் தொடக்கூடாது தெரியுமா என்றார். தனது இருக்கைக்கு செல்ல திரும்பிய பிரையன் வழியை மறைத்து கொண்டு வழிவிடாது ஏதோ சிந்தனையில் நின்று கொண்டிருந்த கழுத்துப்பட்டை அணிந்த மனிதனை வினோதமாய் பார்த்தார். வழி என்றும் கேட்டுவிட்டு, என் அருமை நண்பா, பாவம்தான், அதற்காக என்ன செய்வது? அவரவர் இருக்கையில் அமர்ந்து கொள்வதுதான் இப்போதைக்கு செய்யக்கூடிய சிறந்த செயல். உடனடியாய் நாம் கிரைடனில் தரையிறங்கப் போகிறோம் என்றார் ஆறுதலாய்.
அப்படியும் பாய்ரோவின் சிந்தனை கலைவதாய் இல்லை. ஹென்ரியும் தன் பங்குக்கு, தயவு செய்து உங்கள் இருக்கைக்கு திரும்புங்கள் சார், விமானம் கூராய் கீழே இறங்கும் போது பயணிகள் நிற்கக்கூடாது என்றார். ஒரு நிமிஷம் என்றார் பாய்ரோ. அங்கு ஏதோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒன்று பொருள், அதனை நாம் கவனிக்காது விட்டிருக்கிறோம். கூர்மையாய் அமைந்து பளபளத்து கொண்டிருந்த கத்தி போன்ற தனது காலணியால் பாய்ரோ உணர்த்த விரும்பிய அர்த்தத்தை சுட்டிக்காட்டி தெளிவாக்கினார். பாய்ரோவின் இயக்கத்தை ஹென்ரியும் மருத்துவர் பிரைனும் தங்கள் கண்களால் அமைதியாக பின்தொடர்ந்து கவனித்தனர். தரையில் கருப்பும் மஞ்சளும் கலந்த நிற கலவையில் மேடம் கிசெல்லியின் கருப்பு பாவாடையின் கீழ் நுனியால் மறைந்தும் மறையாமலும் ஒரு மின்னல் வெட்டாய் தோன்றிய அதன் மீது மூவரின் கண்களும் இப்பொழுது நிலை குத்திருந்தன. ஓ, இன்னொரு குளவியா? ஆச்சரியமாய் கேட்டார் மருத்துவர் பிரையன். எப்படி இந்த விமானத்துள் இத்தனை ஜந்துக்கள், என்ன பராமரிப்பு செய்கிறார்கள் என்று உடனே கடுபடுப்பாகவும் பேசினார். ஹெர்குல் பாய்ரோ மண்டியிட்டு அமர்ந்தார். தன் கால் சட்டைப்பையிலிருந்து ஒரு சாமணம் போன்ற முள் வாங்கி ஒன்றை வெளியே எடுத்து அதன் நுனியில் கீழே கருப்பு மஞ்சள் நிற கலவையில் கிடந்ததை மிக ஜாக்கிரதையாக பிடித்து எடுத்தார். பின் எழுந்தார். எழுந்தவர், ஆமாம் என்று சற்று முன் மருத்துவர் பிரையன் இன்னொரு குளவியா என்று கேட்ட கேள்விக்கு பதில் தந்தார். பாய்ரோ அதனை உற்று பார்த்து கொண்டிருக்க சில நொடிகள் நழுவின. இப்பொழுது, ஆமாம், இது குளவியை போன்றதேதான் என்றவர் சொன்னார். ஆனால் இது குளவி அல்ல. ஹென்ரியும் மருத்துவர் பிரைனும் துல்லியமாக பார்க்க ஏதுவாக சாமணத்தில் பிடித்திருந்ததை இப்படியும் அப்படியுமாக திருப்பி திருப்பி காட்டினார் பாய்ரோ. அது நீளமான ஊசி போன்ற கூர்மையான சிறு ஈட்டி. அதன் நுனியில் கட்டப்பட்டிருந்தது கருப்பு மற்றும் மஞ்சள் நிற சிறு துணி முடிச்சு, சிறிய குஞ்சலம் போல எதிர் நுனி சாயம் போன வண்ணத்தில் இருந்தது.
ஆஹா, அற்புதம், அபாரம், உண்மையா இது? துப்பறியும் கதைகளில் அதிக அவா கொண்ட கிளன்சியின் ஆச்சரிய குரல் இது. நாலைந்து வரிசைகள் தள்ளிருந்த அவர் கழுத்து அப்படியே பீத்து வந்து ஸ்தலத்தில் விழுந்து விடுவது போல மிக நீண்டு அவசரப்பட்டது. நிஜத்தில் கூட இப்படியெல்லாம் நடக்குமா? அதி அற்புதம்! என் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரம்மாண்ட ஆச்சரியத்தை நான் எதிர்கொண்டதே இல்லை. அடடா, எனில் என் கதையில் இப்படி ஒரு மர்ம முடிச்சினை வைத்து பின்னி விடலாம் போலிருக்கிறதே. எங்கே, இன்னும் நன்றாக தெரியும்படி தூக்கி காட்டுங்கள். அவர் ஆச்சரியம் வளர்ந்த வண்ணமாய் இருந்தது. கிளன்சி பக்கம் திரும்பிய ஹென்றி, உங்கள் ஆச்சரியத்திற்கான காரணத்தை கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா சார் என்று கேட்டார். இது என்ன என்று தெரிகிறதா? தெரியாமலா? நிச்சயம் நிச்சயம். அது என்ன என்பது எனக்கு விளக்கமாய் தெரியும். அங்குள்ளவர்களில் தனக்கு மட்டும் இது பற்றி தெரிந்துள்ளது என்ற பெருமை தெரிக்க சொன்னார் எழுத்தாளர். இது போன்ற வஸ்துகளை கதைகளில் கையாண்டும் படித்தும் உள்ள எழுத்தாளருக்கு அதனை நேரில் பார்த்துவிட்டதில் சந்தோஷம் பிடிபடவில்லை. ஜென்டில்மேன், இது ஒரு ஆதிவாசிகளின் வேட்டையாடும் கருவி. நீண்ட ஊதுகுழலின் நுனியில் இந்த சிறு கூரான ஈட்டியை பொருத்தி அழுத்தி ஊதுவார்கள் தென் அமெரிக்க ஆதிவாசிகள். போர்னியா, ஷெர்பியா போன்ற பகுதிகளின் காட்டுவாசிகளிடம் இன்று கூட இது ரொம்ப பிரசித்தம். இது அம்பு. இதை வைத்து ஊதிய ஊதுகுழல் எங்கே? தெரியவில்லை. இந்த ஈட்டியின் நுனியில் என்று வாக்கியத்தை எழுத்தாளர் முடிக்கும் முன் அந்த காட்டுவாசிகள் உபயோகிக்கும் கொடூர விஷம் இருந்திருக்க வேண்டும் என்று முடித்தார் பாய்ரோ. இப்படியெல்லாம் 10 பேர் அடங்கிய சிறு அறையில், அதாவது விமானத்தில், ஒருவரும் கவனிக்காதவாறு அம்பினை ஊதி எய்து காட்ட முடியுமா? சத்தியமாய் அதிசயம்தான் போங்கள் என்று ஆச்சரிய அதிர்வில் தொடர்ந்த கிளன்சி, நான் ஒரு துப்பறியும் மர்மக்கதைகளின் எழுத்தாளர். கற்பனையில் இந்த கருவியைப் போல எண்ணத்தை எல்லாமோ நான் படைத்துள்ளேன். ஒரு கொலை செய்ய, ஆனால் நேரில் நிலத்தில் எதிர்கொள்ளும் போது அவரிடம் வார்த்தைகள் தோற்றன. சட்டென்று விமானம் பூமி தளத்தை குறிவைத்து இறங்கியது. நின்று கொண்டிருந்தவர்கள் சிறிதாய் உலுக்கப்பட்டனர். தளத்தில் இறங்கி ஓடுதளத்தில் ஓடி நிற்க வகையாக விண்ணிலிருந்து இறங்கிக் கொண்டே சிறு வட்டமடிக்க ஆரம்பித்தது ஆகாய விமானம். அத்தியாயம் 2 முடிந்தது.